ஜாக்டோ ஜியோ அமைப்பினரின் போராட்டத்தை எதிர்க்கட்சிகள் நடத்துவதாக முதலமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். அது எந்த அளவிற்கு உண்மை, போராட்டத்தில் எதிர்க்கட்சிகளின் நிலைப்பாடு என்ன என்பது பற்றி தற்பொழுது பார்க்கலாம்.
அரசு பள்ளி ஆசிரியர்களின் போராட்டம் தொடங்கி 8 நாட்கள் கடந்துவிட்டன. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகள் நியாயமானவை என்று ஒருபுறமும், அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் அளவுக்கு அரசிடம் நிதி இல்லை என்று மறுபுறமுமாக இருவேறு கருத்துக்கள் கடந்த சில நாட்களாக விவாதிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஆசிரியர்களின் போராட்டத்திற்கு முழு ஆதரவை திமுக அளிக்கும் என சில தினங்களுக்கு முன்பாக ட்வீட் செய்தார் ஸ்டாலின். அதனைத் தொடர்ந்து திமுக ஆட்சியில் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என தெரிவித்திருக்கிறார். அரசு ஊழியர்களின் வாக்கு வங்கியை குறிவைத்தே சாத்தியமற்ற வாக்குறுதியை ஸ்டாலின் வழங்குகிறார் என்கிற விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. அதே சமயம் திமுகவிடம் தங்களது பலத்தை காட்டி கூட்டணி பேரம் பேசவே கம்யூனிஸ்டுகள் தொழிற்சங்கங்கள் மூலமாக இந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள் என்று ஒரு கட்டுரை சமூக வலைதளங்களில் உலவவிடப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில்தான் எதிர்க்கட்சிகளின் தூண்டுதலாலேயே ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துவதாக முதல்வர் பேசியிருப்பது கவனம் பெறுகிறது. அதனைத் தொடர்ந்து யார் தூண்டுகிறார்கள், எதற்காக தூண்டிவிடுகிறார்கள் என்கிற கேள்வியெல்லாம் முளைக்கின்றன. இதற்கிடையில் பணி நீக்கம் என்கிற ஆயுதத்தை காட்டி ஆசிரியர்கள் போராட்டத்தை நிறுத்தக் கோரிய அரசு அந்த அழைப்பை ஏற்று 97% பேர் பணிக்கு திரும்பியிருப்பதாக கூறியிருக்கிறது. ஆனால் உண்மை நிலவரம் அதுவல்ல, அரசு பொய் சொல்கிறது என குற்றம் சாட்டுகிறார் டிடிவி தினகரன். இதற்கு மத்தியில் பொன் ராதாகிருஷ்ணன் அரசு ஆசிரியர் போராட்டத்திற்கு போதிய கவனம் செலுத்தி இருக்கிறது, ஆனால் சிலர் போராட்டம் முடிந்துவிடக் கூடாது என்று நினைப்பதாக தெரிவித்திருக்கிறார். பொதுவாக ஆளும் கட்சிக்கு எதிராக ஒரு போராட்டம் நடந்தால் அதை எதிர்க்கட்சிகள் தங்கள் வசமாக்க முயல்வார்கள் என்பது யதார்த்தமே. ஆனால் அப்போராட்டத்தையே எதிர்க்கட்சிகள் தான் நடத்துகிறார்கள் என்று பேசுவதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்று ஆராய வேண்டியிருக்கிறது.